அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான சமையல் குறிப்புகள், வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். video ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்துடலாம். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற லைட்டர் வந்து எண்ணெய் பிசு கூட அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு லைட்டர் வந்து வீணாகாமல் நல்லா க்ளீனாகவே இருக்கும். இதுக்கு வந்து நான் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட் எடுத்துகிட்டு அதில் லைட்டாக அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். எந்த இடத்துலலாம் உங்களுக்கு அழுக்கு எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அதில் அதிகமாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நம்ம தொடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். லைட்டர் வந்து புதுசு போலவே நமக்கு வந்து மெயின்டைன் ஆகும். இதே மாதிரியே கைப்பிடி சைடுமே லைட்டாக பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதையுமே நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைட்டர் ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்குலாம் நம்ம வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாக முளை விட்டுரும். அந்த முளைப்பு வராமல் இருக்கிறதுக்கு இது கூட நீங்கள் வந்து பூண்டு போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூண்டு கூட போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து முளைப்பு வராது உருளைக்கிழங்குல. உருளைக்கிழங்கு எப்போவுமே ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்போது நம்ம வெங்காய குடையில் வந்து வெங்காயத்தை கூட போட்டு வைக்காதீங்க. இந்த மாதிரி பூண்டு கூட போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக முளைப்பு வராமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உருளைக்கிழங்கு. சில வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே வச்சுருப்பாங்க ப்ளக் பாயிண்ட் எல்லாமே. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எட்டுற தூரத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு செல்லோ டேப் எடுத்துகிட்டு அந்த ப்ளக் பாயிண்டில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் அந்த மாதிரி கீழே இருக்கோ, குழந்தைங்க கைப்படுற மாதிரி இருக்கோ அந்த இடத்துலலாம் அந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா சேஃபாக இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது இந்த செல்லோ டேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திருப்பியுமே அந்த மாதிரி செல்லோ டேப் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். குக்கர் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அதில் வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா தண்ணி லீக்கேஜ் ஆகும். அதே மாதிரி விசில் வராது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். கேஸ்கெட் வந்து சரியாக இல்லை அப்படின்னாலுமே அந்த ப்ராப்ளம் வந்து வரும். இந்த மாதிரி குக்கரோட கேஸ்கெட் வந்து சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு மாற்றிக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த குக்கர் யூஸ் பண்ணுறீங்களோ அதே பிராண்டில் நீங்கள் கேஸ்கெட் வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ நீங்கள் சமைக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கேஸ்கெட்டை வந்து ஒரு மாதிரி நல்லா சில் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நம்ம சமைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. நல்லா அந்த க்ரிப்பாக இருக்கும். கேஸ்கெட் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும் அந்த மூடியில். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் அந்த பத்து நிமிஷம் டைம் வந்து ஃப்ரீசரில் கூட வச்சு எடுத்துக்கலாம்.
நார்மலாகவே சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் போல் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அந்த லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கும். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு இந்த மாதிரி செராமிக் கப் தான் எடுத்திருக்கேன். நம்ம டீ குடிக்கிற கப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இதுக்கு வந்து ரெண்டு ரப்பர் பேண்ட் தான் எடுத்திருக்கேன். இதை சுற்றி நம்ம வந்து க்ராஸாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இது கிடச்சிரும். இப்போ வந்து நான் ஸ்பூன் ஸ்டாண்டில் வந்து நிறைய நம்ம ஸ்பூன் போட்டு வச்சுருப்போம். தனித்தனியாக நம்ம வந்து தேடிட்டுருப்போம். ஃபோர்க் ஸ்பூன் தனியாக, அந்த மாதிரி பெரிய ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அந்த மாதிரி தேடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா பார்க்கவுமே அழகாக இருக்கும். ஸ்பூன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கத்தி, சிசர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட நம்ம தனித்தனியாக பிரித்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேடணும்னு அவசியம் இருக்காது, நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த வந்து விஸ்கு அப்புறம் அந்த ப்ரஷ் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக குழந்தைங்களோட பேனா, பென்சில், ஸ்கெட்ச் இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னாலுமே அவங்க தேடாமல் எடுக்கிறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நம்ம ஸ்டடி டேபிளில் வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த சீப்பு இதெல்லாம் வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடுற கப்பை இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குக்கரோட கேஸ்கெட்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அழகாக ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம துணிக்கு போடுற கிளிப்பெல்லாம் அதில் மாட்டி வச்சுட்டு நம்ம துணி எங்கே காய வைக்கிறோமோ அந்த கொடியில் வந்து மாட்டி விட்டுடுவோம். இல்லை அது பக்கத்தில் ஏதாவது ஆணியில் மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேடணும்னு அவசியம் இருக்காது, டக்குன்னு எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த கிளிப் போடுறதுக்குன்னே தனியாக ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நமக்கு துணி காய வைக்கிற இடத்துலையே இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்ம இட்லி மாவு கடையில் வாங்கினாலும் வீட்டில் வாங்கினாலும் சரி இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி இட்லி ஊற்றி பாருங்கள். இட்லி நல்லா பூ மாதிரி வரும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சாலுமே நமக்கு வந்து இட்லி வந்து சில நேரம் கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதுக்கப்புறமா இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு வந்து மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. கடையில் வாங்கின மாவுன்றதுனால உப்பு சேர்த்து நான் கலந்துருக்கேன். ஏற்கனவே நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மாவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இருக்காது. உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லெண்ணெய் இல்லைனா தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் வந்து இட்லி குக்கரில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். இப்போ இந்த இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க.
லைட்டாக அந்த மாதிரி ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் தடவிட்டு ஊற்றும்போது இட்லி வந்து ஒட்டாமல் வரும் அந்த தட்டில். இட்லி சாஃப்டாக வர்றதுக்கு குக்கரில் வேக வச்சாலும் சரி, நீங்கள் வந்து இட்லி சட்டியில் வேக வச்சாலும் சரி, தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சுட்டு எடுத்தாலுமே இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் போல் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. எடுக்கிறதுக்குமே இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து சுத்தமாக இட்லி ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா சாஃப்டான இட்லி ரெடி. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஃப்ளாஸ்க்லலாம் நம்ம பாலோ டீயோ அப்படி இல்லைன்னா சுடு தண்ணி ஊற்றி வைக்கிறோம். அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஊற்றி வைப்போம். அந்த மாதிரி ஊற்றாமல் கொஞ்சம் கீழே வரைக்கும் ஊற்றிடுங்க. இப்போ நான் அந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாய்ப்புறத்தோட கீழே அந்த கோடுக்கும் கீழே ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து இந்த சூடு நிற்கும். நம்ம அந்த மூடி போடுறதுக்கும் கீழே ஊற்றிக்கோங்க. இந்த காட்டன் பார்த்திங்களா, இந்த இடத்து வரைக்கும் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல சூடாகவே இருக்கும். அதே மாதிரி ஊற்றும் போது லைட்டாக சாய்ச்ச மாதிரி ஊற்றுனீங்கனாலுமே நல்லா சூடு நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு துவரம் பருப்பு மட்டும் வேக வச்சு நம்ம சாம்பார் வைப்போம். அதுக்கு பதிலாக துவரம் பருப்பு கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு அதையுமே சேர்த்துட்டு வேக வச்சு பாருங்கள். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்பப்போ துவரம் பருப்பு கூட பாசிப்பருப்பு சேர்க்காம நீங்கள் துவரம் பருப்பு கூடவே பாசிப்பருப்பை மிக்ஸ் பண்ணியும் வச்சுக்கலாம் சாம்பாருக்கு பருப்புக்கு இந்த மாதிரி போடும்போது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதே மாதிரி இன்னொரு செராமிக் ஜார் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே மூடியில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த கலருக்கு வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லோ கலர் ரப்பர் பேண்ட் கூட போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நான் அந்த வீடியோக்காக உங்களுக்கு வந்து அந்த ரெட் கலர் ரப்பர் பேண்ட் போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு க்ரிப் இருக்கும். நமக்கு கை தவறி கீழே விழாமையும் இருக்கும், உடையாமல் சேஃபாக வச்சுக்கலாம். சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.